வணக்கம். இன்றைய பாசுரம் மிக அற்புதமான பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் இந்த இரண்டாவது மூன்றாவது ஐந்து, அதாவது ஆறாம் பாசுரத்திலே ஆரம்பித்து 15ஆம் பாசுரம் வரைக்கும் அடியார்களை எழுப்புகின்ற பாசுரம். அடியார்களோடு சேர்ந்து ஆண்டவனை அடைவது என்பதுதான் வைணவ சம்பிரதாயம், அதுதான் மரபு. கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். ரொம்ப அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்துல ஒரு கீச்சான் குருவி என்னட்டு நம்ம பார்க்கிறோம். கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அந்த கீச்சான் குருவியை எடுத்து அப்சர்வ் பண்ணி இதுல எழுதுறா. கீசு கீசு என்று ஆனைச்சாத்தன் பாரத்வாஜ பட்சிகள், இந்த கேரளாவில் வந்து அதுக்கு பாரத்வாஜ பட்சிகள்னு ரெண்டு பேர். அப்படி இந்த பட்சிகள் கலந்து பேசின பேச்சுறோம். எப்படி பார்த்தாலும் சத் விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த பேரரவம், நமக்கு உய்வு தரக்கூடிய அந்த உயர்ந்த சொற்கள் கேட்டிலையோ. ஒரு நல்ல விஷயத்தை கேட்ட பிறகு தூங்கலாமா? அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கலாமா? இதுதான் கேட்கிறா. அப்ப என்ன அர்த்தம் இதுல? ஒரு நல்ல விஷயம் வந்தால் அதை அலட்சியப்படுத்தாதே, அதை கேட்காமல் இருக்காதே. கேட்டிலையோ அது காதுல விழலையா என்ன? பேய்ப்பெண்ணே, பேய்ப்பெண்ணேன்னா உன்னை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருக்கிறது, அதுக்குதான் பேய்த்தனம்னுட்டு பேர். ஆழ்வாரே சொல்றார், நானும் ஒரு பேய் தான் என்கிறார். கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர். காலையில இந்த ஆயர்கள் எல்லாம் விடிய காலையில தான் பால் கறந்து அதை புறவுத்தி அதுக்கப்புறம் அது தயிர், அந்த தயிரை கடைந்து வெண்ணெயை எடுக்கணும். அப்பதான் அது வெண்ணெய் திரண்டு வரும். அந்த கிளைமேட் கண்டிஷன், இன்னைக்கு ஏர் கண்டிஷன் எல்லாம் வந்துட்டதால இப்ப வேற மாதிரி செய்யறாங்க. அன்னைக்கு இந்த பனி காலத்திலே அது பிரபஞ்சம் அப்படிதான் உற்பத்தி ஆச்சான். தன்மாத்திரையிலிருந்து பஞ்சபூதங்கள் உற்பத்தி ஆனது போல இந்த பாலிலே இருந்து வெண்ணெய் உற்பத்தி ஆகிறது. அப்படி ஒரு தத்துவமும் அதுல இருக்கு. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், அதாவது பூக்களை எல்லாம் சூடி இந்த வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால், அந்த படத்துல பாத்தீங்கன்னா முடை நாற்றம் இருக்கு, இந்த இடத்துல மலர் நாற்றம் இருக்கு, ரெண்டும் சேர்ந்து இருக்கு. பராசரப்பட்டர் சொல்லுவாரு, திருவரங்க கருவறையிலே போனால் இன்னும் கூட பெரிய பெருமாள் கிட்டக்க போனோம்னா அந்த வெண்ணெய் நாற்றம் இருப்பதுனாலே அவன் கண்ணன் அப்படின்னுட்டு ஐடென்டிஃபை பண்ணுவாராம்.
அதை தான் இந்த இடத்துல சொல்றார். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அது கரு புர்ரு கரு புருன்னு கயிறை வச்சு அப்படி இழுக்கும் போது அவருக்கு உத்கீதம் என்னட்டு எம்பெருமானுடைய பெருமையை பாடுகிறாராம். அது மேல தேவாதி தேவர்கள் பல்வேறு உலகங்களை தாண்டி பிரம்மலோகம் எல்லா லோகத்தையும் தாண்டி பரமபதத்திலே கேட்டதா ஐயோ நம்ம நினைச்சு பாடுறாங்களேன்னுட்டு. அப்ப அவனுக்கு இவனுக்கு எவ்வளவு தூரம்னா இந்த பாட்டு கேட்கிற தூரம் தான். பகவான் எத்தனை தூரத்துல இருக்கிறார் என்று ஒரு ராஜா கேட்டாராம், ஒரு பக்தர்கிட்ட கேட்டாராம். அது ரொம்ப பக்தர்களுக்கு பதில் தெரியல. அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், வைகுண்டம்னா அது எங்க இருக்கோ தெரியல, கிழக்கா இருக்கா மேற்கா இருக்கா தெரியலேன்னுட்டு. ஒரு பக்தர் மட்டும் ரொம்ப சின்சியரா சொன்னாராம், ரொம்ப தூரம் கிடையாதுன்னாராம். அப்ப எவ்வளவு தூரம் சொல்லு, 1 கிலோமீட்டரா 2 கிலோமீட்டரா? அதெல்லாம் கிடையாது, கூப்பிடுற தூரம்னாராம். உன்னுடைய வாய்ஸ் போய் அவனை ரீச் ஆயிடும். எங்க இருந்து கூப்பிட்டா அதை நீ அதை வந்து வலிமையா கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் வந்து விடுவான். அதனால நீ எங்க கூப்பிட்டாலும் காதிலே கேட்கக்கூடிய தூரத்திலே அவன் தயாராக இருக்கிறான். அதனால பகவான் கூப்பிடு தூரத்திலே இருக்கிறான்ட்டு. இவர்கள் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் அங்கே விண்ணிலே போய் மோதியதாம், பரமபதத்திலே மோதியதாம். ஏன் இப்படி இவ்வளவு சவுண்டா பாடணுன்ட்டு சொல்றா? பகவான் நாமத்தை எப்படி மனசுல பாடலாமான்னா, பகவத் சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் பாடும்போது அது 4 வீட்டுக்கு கேட்கணும். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளை. நாயகன்னா லீடர்ஷிப். முத நாள் என்ன சொல்லியிருக்கிறார், நாளைக்கு யாரும் ஏந்திரிக்காதீங்க, இதை பாருங்க நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன் அப்படின்னு சொன்னியே, அதனால தானே தலைமை பதவி எடுத்து உங்ககிட்ட கொடுத்தோம். ஆனா நீயே இப்படி தூங்குறிய, அப்படி தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க? ஆனா அவங்கெல்லாம் ஏந்திரிச்சு வந்துட்டாங்க, நீ இன்னும் தூங்குறிய. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும். கேசவனை, கேசவன் என்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை. கேசி என்கிற குதிரையை கொன்றழித்தவன். அப்படிப்பட்ட அவனை பாடியும் கூட நீ கேட்டே கிடத்தியோ. சில பேர் என்ன பண்ணுவாருன்னா, நல்ல சுகமா பாட கொஞ்ச நாள் வந்து நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம்னுட்டு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நல்ல பாட்டு போட்டால் அவ்வளோ சீக்கிரம் ஏந்திரிக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி பாட பாட உனக்கு சுகமா இருக்கா, நான் ஏந்திரிச்சு வர வேண்டாமா அப்படின்னு கேட்கிறா. கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தையோ தேசமுடைய. அவளுக்கு பார்த்தோம்னா அவ்வளவு, அதாவது பகவத் பக்தி உள்ளத்துல இருந்தா அந்த முகம் இருக்குது இல்லையா, அந்த முகத்துல அந்த தேஜஸ் வந்துருமா. இந்த தேஜஸ்ங்கிறதா இந்த இடத்துல தேசமுடையான்னுட்டு வருது. தேஜஸ் உடையவளே, ஒளி பொருந்தியவளே, உன்னுடைய ஒளியில் தானே நாங்கெல்லாம் நம்பி இருக்கிறோம். தேசமுடையா வந்து திறவேல் உரம்பா, இனி வந்து கதவை திறக்க கூட திறந்துட்டு வாங்கலாங்கிறான். அப்படி கிடையாது, நம்ம தான் கதவை திறக்கணும், அதனால நீ தான் வந்து திறக்கணும் அப்படின்னுட்டு சொல்லி இந்த பாசுரத்திலே தலை கட்டுகின்றாள். இது குலசேகர ஆழ்வாரை எழுப்புகின்ற பாசுரம். அடுத்த பாசுரத்திலே அடுத்த ஆழ்வாரை எழுப்புவதை நாம் நாளை பார்ப்போம்.